ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோலோ விசஸ் ஸ்குவாட் வந்து இருக்கோம். இந்த சோலோ விசஸ் ஸ்குவாடில் பொய்யா அடிச்சிருப்பேன், பதினேழு கில்லு பண்ணியிருப்பேன். சூப்பர் இல்லை? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேம் பிளே பேக்ரவுண்டில் தான் ஓடும், பார்த்துக்குங்க. அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன் கே தொட்டுட்டோம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கே தொட்டுட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம செவன் கே தொட்டிருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் நினைப்பாங்க, என்னப்பா நீ மூணு வருஷமா வீடியோ போடுற, செவன் கே தான் தொட்டிருக்க, கொஞ்சம் இதுவா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. என்ன பண்றது நண்பா, நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வியூஸே போல. எதனா ஒரு பொண்ணு டான்ஸ் போட்டா வெள்ளத்துல ஈக்க மூச்சு வேலை வாய் வேற உளருது, வெள்ளத்துல ஈ மூக்கிற மாதிரி வந்து போயிட்டுனா நம்ம ஆளுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருவாங்க. ஆனா ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா என்னதான் தொண்டை தண்ணி வத்த வத்த மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தாலும் யாரும் கண்டுக்க மாட்டா. நம்ம நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிற கூட்டம் தான் நம்ம இப்பெல்லாம் அதிகமாயிடுச்சு. எந்த ஒரு சின்ன யூடியூபரும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவியே செய்யல. எந்த ஒரு வீடியோக்கும் நம்மளுக்கு வந்து பெருசுனா வியூஸே போயிருக்காது. நீங்க ஷார்ட்ஸ் வீடியோல இப்போ கூட போய் பாருங்க. நான் இது மாதிரி வாய்ஸ் கொடுத்து போட்டதுக்கு ஒரு நாலு வீடியோக்கு மட்டும்தான் நண்பா டென் கே, அவ்வளோதான். நாலு வீடியோ மூணு வீடியோ இவ்வளோதான் இருக்கும். அதுவும் பர்ஃபெக்டாக டென் கேக்கு போயிருக்காது, டென் கே கீழே தான் இருக்கும் அந்த மூணு வீடியோவும். மீதி எல்லாமே ஆயிரம் ஐநூறு இப்படி தான் போயிருக்கும். இப்படி குருவி சேர்க்கிற மாதிரி தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸு, நான் சொல்றதை விட நீங்களே பார்த்துக்குங்க.
वही जानते हैं। Free Fire India India का battle royale out on fifth September.
Fire India.
Okay நண்பா, பார்த்தீங்களா என்னடா ஆடு ஓடுது அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஆடு கிடையாது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வரப்போகுது, கம் பேக் கொடுக்க போகுதுன்னு சொல்கிறானுங்க. வேற லெவலு. எனக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷமாயிடுச்சு. நிறைய யூடியூபரெல்லாம் சொல்லியிருப்பாங்க, பெரிய யூடியூபர் எது சொன்னாலும் கேட்குறீங்க நண்பா. நிறைய பேர் பெரிய யூடியூபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பார்க்கறதால தான் அவங்க பெரிய யூடியூபர். ஃபர்ஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கங்க. சின்ன ப சின்ன யூடியூபராக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற கருத்தை மட்டும் கேளுங்க நண்பா. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வர்றதுக்கு முன்னாலே ஃப்ரீ ஃபயர் வரப்போகுது, ஃப்ரீ ஃபயர் வரப்போகுது, ஓல்டு ஃப்ரீ ஃபயர் வரப்போகுது வியூஸுக்காக அப்படி சொன்னால் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல் வியூஸுக்காக பொய் பொய்யா சொல்லியிருப்பாங்க பெரிய பெரிய யூடியூபர் எல்லாம். ஆனால் ஃப்ரீ ஃபயர் வரப்போகிறதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தது ஆடு கிடையாது, ஃப்ரீ ஃபயர் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஃபுட்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பெல்லாம் அடிச்சிருப்பாரு அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வரப்போகுது ஃபிஃப்த்து செப்டம்பர்னு, ஃபிஃப்த்து வாய் வேற வளர்ந்து பாருங்க, ஃபிஃப்த்து செப்டம்பர்னு சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ளே ஸ்டோரில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆப் எல்லாத்துலேயும் ஆப் ஸ்டோர் இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது, அஃபிஷியலாக வரப்போகுது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கினா அதுக்கப்புறம் தான் சொல்லுவோம். வியூஸுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி மாணவரையாக வீடியோ போட மாட்டேன், சரிங்களா? நம்மளுக்கு கொஞ்சம் பா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். ஏன்னா எல்லாம் ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷனை தரணும் அப்படின்னு தான் நான் வீடியோ போடுவேன். ஸோ ஓகே நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன் கே தொட்டுட்டோம். அதுக்கு நான் திருப்பி சொல்கிறேன், நன்றியெல்லாம் சொல்லவே மாட்டேன். அது காரணம் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன் நண்பா. என்னதான் ஃப்ரீ ஃபயர் ரிட்டன் விட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் விளாண்டுக்கிறதால அதுக்கான மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்க நிறையவே சான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் உள்ளே போனாலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் விளையாடி இதெல்லாம் பழகி சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விட்டே போயிருப்பாங்க. இப்போ ஃப்ரீ ஃபயர் விளையாட மாட்டாங்க. நம்ம வீடியோ பார்க்குற ஒரு சிலர் பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விளையாடாமலே நம்ம வீடியோ பார்ப்பாங்க. ஆனால் அவங்களும் ஃப்ரீ ஃபயர் ஒரு காலத்தில் ஏற்றி சூப்பராக விளையாண்டவங்க தான். இப்போ என்ன தான் ஃப்ரீ ஃபயர் ரிட்டன் வந்தாலும் அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை திருப்பி கொண்டு வரணும்னா ஒரு புய்யா அடிச்சா அவனுங்க காசெல்லாம் கண்டிப்பாக தர மாட்டானுங்க. அப்படி தந்தா அவனுக்கு தான் நஷ்டமாகும். அவனுங்க ஒரு புய்யாக்கு ஒரு பத்து டைமண்டு அப்படி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ ஓகே நண்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன் கேக்கு நன்றி சொல்ல மாட்டோம். அது ஏன்னா அது ஏன்னு உங்களுக்கே தெரியும் நண்பா. நான் முன்னாலே சொல்லியிருப்பேன், டென் கே வந்த பிறகு உங்க ஒக்கா மக்கா லைவ் போகிறோம், டோர்னமெண்ட் வைக்கிறோம், அதில் புய்யா அடிக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தரோம். இதுதான் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோ தள்ளிட்டு அண்ட் your வாட்சிங் crime four gamer. Tata, bye, see you.